பெங்களூருவில் மனித மெடாப்னியூமோவைரஸ் H M P V இரண்டு குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒன்று மூன்று மாத குழந்தை. ஒரு பெண் குழந்தைக்கு பெங்களூரு பாப்டிஸ்ட் மருத்துவமனையில் H M P V தொற்று கண்டறியப்பட்டது. குழந்தை காய்ச்சல் மற்றும் பிராங்கோனியூமோனியாவால் பாதிக்கப்பட்டிருந்தது. தற்போது குழந்தை முழுமையாக குணமடைந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளது. இரண்டு எட்டு மாத குழந்தை. ஒரு ஆண் குழந்தைக்கு H M P V தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. குழந்தை காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சினை காரணமாக அதே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டது. குழந்தை தற்போது சிகிச்சை பெற்று குணமடைகிறது. பயப்பட வேண்டியதுண்டா? இந்த வைரஸால் பொதுவாக காய்ச்சல், இருமல், தொண்டை வலி போன்ற சிறிய அறிகுறிகள் காணப்படலாம். ஆனால் குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் குறைந்த நோய் எதிர்ப்பு திறன் கொண்டவர்களுக்கு இது தீவிர சுவாச பிரச்சினையை ஏற்படுத்தலாம். காரணம்: இந்த குழந்தைகளில் எவருக்கும் வெளிநாட்டு பயண வரலாறு இல்லை என்பதால் இது உள்ளூர் பரவல் என்று கருதப்படுகிறது. பாதுகாப்பு நடவடிக்கைகள். ஒன்று. கைகளை சுத்தமாக சோப்பு மற்றும் தண்ணீரால் அடிக்கடி கழுவவும். இரண்டு. சுவாச அறிகுறிகள் உள்ளவர்களுடன் தொடர்பை தவிர்க்கவும். மூன்று. இருமல் அல்லது தும்மலின் போது மூக்கையும் வாயையும் கையாளரால் மூடவும். நான்கு. பருவ காய்ச்சல் அதிகமாக இருக்கும் நேரங்களில் கூட்டம் நிறைந்த இடங்களில் செல்வதை தவிர்க்கவும். இந்த வைரஸ் குறித்து மேலும் தகவலுக்கு மருத்துவரை அணுகவும்.